Hi guys, welcome to our channel. நம்ம T N P S C group two group four சிலபஸில் இருக்க சப்ஜெக்ட் வைஸ் டாபிக் வைஸ் எல்லாமே சிலபஸை one by one line by line பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாலிட்டியில் வந்து மாநில அரசு பார்த்துட்டு இருந்தோம். லாஸ்ட்டாக நம்ம பார்த்த டாபிக் வந்து முதலமைச்சர், மாநில அரசுல முதலமைச்சர் பார்த்து முடித்தோம். இப்போது மாநில சட்டமன்றம் பார்த்துடலாமா? இந்திய அரசியலமைப்பு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு சட்டமன்றம் ஏற்பட வழிவகை செய்கிறது. அதுல சில மாநிலங்கள் வந்து ஓரவையை கொண்ட சட்டமன்றங்களும் சில மாநிலங்கள் வந்து ஈரவை கொண்ட சட்டமன்றங்களாகவும் இருக்கு. ஈரவை சட்டமன்றங்கள்னு பார்க்கும்போது நமக்கு ஆறு ஸ்டேட் வந்து ஈரமை சட்டமன்றங்கள் வச்சிருக்காங்க. இது நம்ம பத்தி ஏற்கனவே ப படிச்சிருந்தோம். என்ன நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஷார்ட்கட் கொடுத்துருந்தேன், ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? யா, டக்கும் இதோ பாருங்க, டிஏ கேயூஎம்பி. டீனா தெலங்கானா, ஏனா ஆந்திர பிரதேஷ், கேனா கர்நாடகா, யூனா உத்தரப்பிரதேஷ், எம்னா மத் மகாராஷ்டிரா, பினா பீகார். இது பக்கத்துல எழுதி வச்சுக்கோங்க. இது மட்டும்தான் இந்தியால ஈரவை சட்டமன்றங்கள் உள்ளது. ஓகேவையா? கீழவை மேலவைன்னு தான் ரெண்டு சட்டமன்றங்கள் வச்சிருக்காங்க. கீழவை அப்படின்றது மாநில மக்களின் பிரதிநிதிகளை கொண்டிருக்கிறது. அதுவே மேலவைன்னு பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள், பட்டதாரிகள் மற்றும் உள்ளாட்சி உறுப்பினர்கள் இருக்கிறது. ஓகே, தமிழகத்துல மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு ச உறுப்பினர்கள் இருக்கு. சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு. அமைச்சர்களின் எண்ணிக்கை வந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கலாம். அதாவது இருபத்தி மூணுல பதினாலு விழுக்காடு, பதினைந்து விழுக்காடு வரைக்கும் இருக்கலாம். ஓகேவா? மொத்தம் நமக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான் இருக்கு. ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் நம்ம சட்டமன்ற பேரவை பத்தி பார்த்துடலாம். சட்டமன்ற பேரவைன்றது நம்மளோட கீழவையை தான் அப்படி சொல்றோம், சட்டமன்ற பேரவைன்னு சொல்றோம். இது வந்து மாநில அதிகாரத்தின் உண்மையான அதிகாரம் கொண்டது, உண்மையான அதிகாரம் மையம் கொடுத்தது மையமாக இருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா சட்டமன்ற பேரவை, அதாவது கீழவை தான். இது வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் கொண்டது. நம்ம ஓட் போடுறோம்ல, அவங்க போய் நேரா இது பண்றது. இதுல சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகபட்சம் ஐநூறுக்கு மிகாமலும் குறைந்தபட்சம் அறுபதுக்கு குறையாமலும் கண்டிப்பா இருக்கணும். நம்பர்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். நான் கொடுத்துருக்கிறது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் செலக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். எக்ஸாம் ஓரியன்டா எப்படி வருமோ அது மட்டும் தான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். சட்டமன்றத்தோட பதவிக்காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள். ஐந்து ஆண்டுகள் முடியறதுக்கு முன்னாடியே அவர் மேலே ஏதாவது இது கேஸ் இருந்துச்சு, இது குற்றம் ஏதாச்சும் இது நிரூபிக்கப்பட்டாங்க அப்படின்னா அது வந்து சட்டமன்றத்திலிருந்து கலைக்கப்படலாம்னு சொல்லியிருக்காங்க. சட்ட மேலவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை அம்மாநில சட்டமன்ற கீழவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் மூணுல ஒரு பங்குக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மேலவை உறுப்பினரின் எண்ணிக்கை நாற்பதுக்கு குறையாமல் இருக்க வேண்டும். ஓகேவா? நாற்பதுக்கு குறையாம இருக்கணும் மேலவை உறுப்பினர். அப்பதான் வந்து மேலவைன்னு ஒண்ணு இருக்க செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சட்டமன்றத்தின் அமைப்பு பத்தி பாத்தீங்கன்னா சட்டமன்றத்தின், அதாவது தமிழக சட்டமன்றம் இருநூத்தி முப்பத்தி ஐந்து உறுப்பினர்களை கொண்டது. இவர்கள்ல இருநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள் வந்து வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஒரே ஒருத்தவங்க மட்டும் ஆங்கிலோ இந்தியன், அவர் வந்து கவர்னரால நேரடியா தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அங்க வந்து பிரசிடென்ட் ஒருத்தவங்க தேர்ந்தெடுக்கப்படுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் சொல்றாங்க. அமைச்சரவை மற்றும் அமைச்சரவை குழுக்கள். அமைச்சரவை கேபினெட் என்ற சிறிய அமைப்பானது அமைச்சரவையின் உட்கரு ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கேபினெட் அமைச்சர்களை மட்டும் உள்ளடக்கியது. இதுவே மாநில அரசின் உண்மையான அதிகார மையம். இது வந்து மாநில அரசின் உண்மையான அதிகார மையம்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஒன்று நிரந்தரமானது. இதுல ரெண்டு வகைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து நிரந்தரமானது, இன்னொன்னு வந்து தற்காலிகமானது. அடுத்து சபாநாயகர். சபாநாயகர் யார் பாத்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்களிடையே சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சபாநாயகர்ன்றவர் சட்டமன்றத்தோட தலைவர்னு சொல்லலாம். அங்க வந்து வைஸ் பிரசிடென்ட் இருக்காங்கல்ல, பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட் இருக்காங்கல்ல, அது மாதிரிதான் இங்க வந்து சபாநாயகர் தான் உறுப்பினர்களுக்கு வந்து, அதாவது சட்டமன்றத்துக்கு வந்து தலைவர். ஓகே, சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தின் மூலம் பதினாலு நாட்கள் அறிவிப்பு கொடுத்த பிறகு சபாநாயகரை பதவி நீக்கம் செய்யலாம். ஓகே, பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு பதினாலு முன்னாடியே மூணு நாள் முன்னாடியே அவங்களுக்கு ஒரு பெட்டிஷன் மாதிரி கொடுத்துருக்கணும். அதற்கு முன் சபாநாயகரை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நடக்கும் நேரத்தில் அவைக்கு வந்த பெரும்பாலான உறுப்பினர்கள் வாக்களித்து தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். அந்த சட்டமன்றத்துல இருக்கிறவங்க கிட்ட வாக்களிப்பு எடுப்பாங்க, இவங்க இருக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சட்டமன்றம் கலைக்கப்படும் போதெல்லாம் சபாநாயகர் தம் பதவியை இழக்க மாட்டார். மேலும் புதிய சட்டமன்றத்தின் முதல் கூட்டம் வரை தனது பதவியை தொடர்கிறார். அதுக்கப்புறம் தான் அவருடைய பதவியை இழக்க முடியும். சரியா? சபாநாயகர் இல்லாத போது அவரோட பணியை யார் செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா துணை சபாநாயகர். இது அங்க வந்து பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட் செய்யறாங்கல்ல, அந்த மாதிரி தான். ஓகே, சட்டமன்ற மேலவை. சட்டமன்ற மேலவைன்றது விதான் பரிஷத் அப்படின்னு சொல்றாங்க. இது மாநில சட்டமன்றங்கள்ல ஒரு அங்கமாவே செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க. இருபத்தி எட்டு மாநிலங்களில் ஆறு மாநிலங்கள்ல மட்டும்தான் சட்ட மேலவை உள்ளது. அதுதான் முன்னாடியே சொன்னோம். டக்குன்னு சொல்லி நம்ம இது கூட கொடுத்துங்க, ஷார்ட்கட் கூட, அதை நல்லா பாத்துக்கோங்க. இது ஒரு நிரந்தர அவை. இந்த அவையை வந்து யாராலையுமே கலைக்க முடியாது. இந்த உறுப்பினரோட பதவி காலம் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு ஆண்டுகள். அங்க ராஜ்யசபாவோட பதவி காலம் எப்படி இருக்கும்? ஆறு ஆண்டுகள் இருக்கும். அவங்களுக்கு கண்டிப்பா முப்பது வயசு நிரம்பி இருக்கணும். அதே மாதிரிதான் இங்கேயும் முப்பது வயசு, ரெண்டையும் ஏறத்தாழ ஒரே மாதிரிதான் இருக்கும். இங்க இருக்கிற மேலவையும் அங்க இருக்கிற ராஜ்யசபாவும் ஒரே மாதிரிதான் இருக்கும். இது வந்து அஹ் ஒவ்வொரு இரண்டு இருக்கும், ஒவ்வொரு ப ஒரு பங்கு இரண்டு ஆண்டு இருக்கும். மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஓய்வு பெறுவர். அப்படியே மாறி மாறி ரொட்டேஷன்ல வந்து மாத்தி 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 அப்படியே ஆளுங்க வந்துகிட்டே இருப்பாங்க. இதுல அவங்களுக்கு தெளிவான மனநிலை இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எந்த மாநிலத்தில் போட்டியிடுறோம் மாநில வாக்காளர் பட்டியலில் அவரது பெயர் இடம்பெற்றிருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமை சட்ட மேலவை மசோதா வந்து அந்த சட்ட மேலவை மசோதா மூலமா நம்ம தமிழ்நாட்டுல சட்ட மேலவை அப்படின்றது நீக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து இந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. Okay, six seven eight nine வச்சுக்கோங்க. செவன் மட்டும் வராது, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. Six seven eight nine seven மட்டும் வராது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மேலவை வந்து நீக்கப்பட்டது. ஓகே, சட்ட மேலவை மசோதான்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. சட்ட மேலவைக்கான தேர்தல் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் உள்ளாட்சி அமைப்புகளால் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. பன்னிரெண்டில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து பட்டதாரிகள் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. பன்னிரெண்டில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து பட்டதாரி ஆசிரியர்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. மூன்றில் ஒரு பங்கு வந்து உறுப்பினர்கள் சட்டப்பேரவை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஆறில் ஒரு பங்கு பாத்தீங்கன்னா கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை மற்றும் கூட்டுறவு இயக்கம் இவற்றில் சிறந்து விளங்குறவர்கள் ஆளுநரால நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. தலைவர், மேலவை தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சேர்பர்சன், அவர் தானே மேலவை கூட்டத்தை தலைமை ஏற்று நடத்துவாரு. மேலவை உறுப்பினர்களே தலைவர் மற்றும் துணைத் தலைவர்னு ரெண்டு பேர் இருக்காங்க. எங்கேயுமே தலைவர் இருந்தா துணைத் தலைவர் கண்டிப்பா இருப்பாங்க. தலைவர் இல்லாத நேரத்துல துணைத் தலைவர் தான் அதை முன்னின்று நடத்துவார் அப்படின்னு சொல்றாங்க. சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் பற்றி சொல்றது என்ன பாத்தீங்கன்னா, எந்த சட்டப்பிரிவுன்னு பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஒன்பது. ஓகே, இப்பிரிவின்படி சட்டமன்றத்தின் மொத்த உறுப்பினர்களில் மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் வாக்களித்து தீர்மானத்தை நிறைவேற்றி சட்டமேலவையை உருவாக்கவோ அல்லது நீக்கவோ நாடாளுமன்றத்தை கேட்டுக்கொண்டால் சட்டம நாடாளுமன்றம் ஒரு சட்டத்தின் மூலம் மேலவையை உருவாக்கும் அல்லது நீக்கும். இந்த நூத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு சட்டப்பிரிவு இருக்குல்ல, அதுல வந்து மூணுல ரெண்டு பங்கு ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் வந்து வாக்களிச்சிருக்கணும். எதுக்காக அப்படின்னா ஒண்ணு நீக்க வேண்டும், இல்லைன்னா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மூணுல ரெண்டு எது அதிகமான ஒரு வாக்களிப்பு இருக்கோ அதன்படி நாடாளுமன்றத்துக்கு நம்ம கேட்டுக்கொண்டோம் அப்படின்னா அவங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சட்டமன்றத்தின் செயல்பாடுகள், சட்டமன்ற அதிகாரங்கள். அரசியலமைப்பின்படி மாநில பட்டியலில் உள்ள அனைத்து துறைகள் மீதும் சட்டமன்றம் சட்டத்தை நிறைவேற்றலாம். ஓகேவா? பொது பட்டியலில் கூட சட்டமன்றம் சட்டம் நிறைவேற்றலாம். ஆனா அதே நேரத்துல அதே விஷயத்துல வந்து மத்திய அரசு அது மேல சட்டம் இயற்றிருக்கு அப்படின்னா இங்க மாநில அரசு கொடுத்த சட்டம் வந்து தானாவே செயலிழந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ மத்திய அரசுக்கு தான் பவர் அதிகம். அடுத்து நிதி அதிகாரங்கள். சட்டமன்ற மாநிலத்தின் நிதி நிலைமையை க கட்டுப்படுத்துகிறது. சட்டமன்ற கீழவை தான் இந்த நிதி நிதி அதிகாரம் ஃபுல்லாவே பெற்றிருக்கு. மேலவைக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. கீழவையின் அனுமதியின்றி புதிய வரிகளை விதிக்கவே முடியாது யாராலையுமே. அடுத்து நிர்வாகத்துறையின் மீது கட்டுப்பாடுகள்.
அமைச்சரவையானது சட்டமன்றத்திற்கு பொறுப்பானது. சட்டமன்ற உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதிலளிக்க வேண்டும். எப்படி? சட்டமன்ற உறுப்பினர்களோட கேள்விகளுக்கு அமைச்சர்கள் கண்டிப்பா வந்து பதில் அளிக்க வேண்டும். அமைச்சரவைக்கு எதிராக நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டால் அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள். ஸோ சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பவர் ரொம்ப அதிகம், அமைச்சர்களை விட அவங்களுக்கு ரொம்ப அதிகம்னு சொல்றாங்க. ஸோ அவ்வளவுதான், நம்ம சட்டமன்றம் பத்தி ஃபுல்லாவே பார்த்தாச்சு. அடுத்து நெக்ஸ்ட் வந்து மாநில நீதித்துறை பார்த்துட்டா மாநில அரசு ஃபுல்லாவே முடிஞ்சிடும். ஓகே, இதே மாதிரி மோர் இன்ஃபர்மேஷன் மோர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.